சவுதி அரேபியாவோட தலைநகர் ரியாத்தில் அதிகமான பொருட்செலவில் கட்டப்பட்டது வந்த ரியாத் மெட்ரோ திட்டத்தோட முதல் பகுதியானது பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக நேற்று அதிகாரப்பூர்வமாக திறக்கப்பட்டிருக்கு. இது ரியாத் நகரத்தில் போக்குவரத்திற்கு பெரும்பாலும் காரையே நம்பியிருக்கும் மக்களை பொது போக்குவரத்திற்கு மாற்ற உதவும். நகரம் முழுவதும் ஆறு லைன் நூற்றி எழுபத்தாறு கிலோமீட்டர் நெட்வொர்க்கை முடிக்கும் படிப்படியான அறிமுகத்தோட நேற்று பொதுமக்களுக்காக மூன்று வழிகள் திறக்கப்பட்டிருக்கு. இதோட ஆறு வழித்தடங்களும் ஜனவரி அஞ்சுக்குள்ள திறக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மெட்ரோ நெட்வொர்க் மூணு புள்ளி ஆறு மில்லியனுக்கும் அதிகமான பயணிகளை அதிகபட்ச திறனில் கொண்டு செல்லும் வகையில் உருவாக்கியிருக்காங்க. ரியாத் மெட்ரோவானது ஓட்டுநர் இல்லாத முழு தானியங்கி அமைப்பில் செயல்படுது. ஜெர்மனியின் சீமன்ஸ், கனடாவின் பாம்பார்டியர் மற்றும் பிரான்சின் அல்ஸ்டாம் ஆகியவற்றால் தயாரிக்கப்பட்ட நானூற்றி நாற்பத்தெட்டு பெட்டிகளுடன் நூற்றி எண்பத்தி மூணு ரயில்கள் சேவைகளை வழங்க உள்ளன. அவை பிரெஞ்சு நிறுவனமான ஆவன் பிரீமியரின் நவீன மற்றும் ஒருங்கிணைந்த வடிவமைப்பை கொண்டுள்ளன. இந்த மெட்ரோ திட்டத்தை தலைநகரின் பொது போக்குவரத்து வலையமைப்பின் முதுகெலும்புன்னு சொல்றாங்க. சுமார் எட்டு மில்லியன் மக்கள் வசிக்கும் நகரமான ரியாத் மன்னர் சல்மானின் மகனும் நடைமுறை ஆட்சியாளருமான பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானின் விஷன் டுவெண்ட்டி தேர்ட்டி எனும் தொலைநோக்கு திட்டத்தின் கீழ் பல்வேறு திட்டங்களை கொண்டு வராங்க. அதுக்கு கீழே தான் ரியாத் மெட்ரோவும் வந்திருக்கு. சவுதி அரேபியா தான் உலகின் மிகப்பெரிய கச்சா எண்ணெய் ஏற்றுமதியாளராக இருக்குது. ஆனால் இப்போ உலகம் முழுவதுமே எலக்ட்ரிக் வாகனங்கள் வருது. அதனால் கச்சா எண்ணெய் ஏற்றுமதி பாதிக்கப்படலாம். அதனால் உள்நாட்டு பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய வகையில் விஷன் டுவெண்ட்டி தேர்ட்டி கீழே பல்வேறு திட்டங்களை சவுதி அரேபியாவில் கொண்டு வராங்க. மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.